ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம பார்க்க போகிறது மல்லி இலையின், அதாவது கொத்தமல்லி இலையின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய health tips அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கொத்தமல்லி இலை இது சமையலில் பெண்கள் பயன்படுத்தாமல் இருக்கவே மாட்டாங்க. கருவேப்பிலை எப்படி முக்கியமோ அதே போல் ஒரு சாம்பாருக்கு கொத்தமல்லி இலையும் முக்கியம். ஏன்னா அதோடைய வாசனை, அதோடைய டேஸ்ட்டை அதிகப்படுத்தும். அது இல்லாமல் இதை வந்து பல உணவுகளுக்கு வந்து டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா, அழகுக்காக பயன்படுத்துவாங்க. ஆனால் இது வந்து உழுக்கெடுக்கக்கூடிய ஒரு அற்புத பச்சை மூலிகை தங்கம், ஓகேங்களா. இந்த மல்லி இலை குறிப்பாக எதற்காக பயன்படுத்துகிறாங்க, நம்ம முன்னோர்கள் பயன்பாட்டில் உணவுகளுக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஜெரிமானத்தை தூண்டப்படுங்க. இந்த மல்லி இலையை அதிகமாக பயன்படுத்திட்டு வரும்போது உணவில் உங்களுக்கு இந்த நெஞ்செரிச்சல், புளியாப்பம், அஜீரண கோளாறுகள் எதுவுமே வராதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஹெல்தியான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ரசத்துக்கு மல்லித்தூளியை இந்த இலையை தூவி அந்த ரசத்தை நீங்கள் உணவில் சாப்பிட்டு பாருங்கள், அதோடைய டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். அதே போல் ரசத்துடன் இணையும் பொழுது உங்களுக்கான எவ்வாறு அஜீரண கோளாறுகள் இருந்தாலும் நீங்கள் நான்வெஜ்ஜை சாப்பிட்டு ரசத்தில் மல்லித்தூள் போட்டு நீங்கள் ஒரு டம்ளர் ரசம் அடிச்சிங்கன்னா அது சட்டுன்னு வயிற்றில் போய் ஜெரிமானத்தை தூண்டப்பட்டு நமக்கு அஜீரண கோளாறை சரி பண்ணிடும், ஜீரண சக்தியை வலுப்படுத்தும். இதுதான் முதன்மை முக்கியத்துவம் காரணம். அதை தாண்டி கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை கொண்டதுங்க. கொழுப்பு நமக்கு குறைய ஆரம்பித்து உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு மல்லி இலையும் நமக்கு பங்களிக்குது. அது இல்லாமல் பல கனிம சத்துக்களும் விட்டமின்ஸும் இதில் இடம்பெற்றிருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கண்ணுக்கும் இந்த மல்லி இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். கண்ணில் உள்ள அந்த ஈரச்சத்து குறைபாடு, நீர்ச்சத்து குறைபாட்டை போக்கி நம்ம கண்ணுக்கு தேவையான நீர்ச்சத்தை அதிகரிக்க இந்த மல்லி இலை வந்து பயன்பாட்டில் இருக்குதுங்க. அதேமாரி குறிப்பாக மல்லி சட்னி, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் கடலை, பச்சை மிளகாய், மல்லி இலை போட்டு நீங்கள் ஆட்டி இட்லியில், அவிச்ச இட்லியில் நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இட்லியோ தோசையிலையோ இதோடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. கடலை சட்னிக்கு அடுத்ததாக இந்த மல்லி இலை சட்னி, புதினா சட்னி, இது போல் வந்து இட்லிக்கு ஒரு காம்பினேஷனை வந்து உருவாக்குனாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் பல நாடுகளில் கூட இட்லி தோசை அப்படின்னா இது போல் வந்து மல்லி இலை வச்சு சட்னி இருக்கும். அதே போல் மல்லி இலையை வந்து இன்றைக்கி எத்தனையோ பேர் மார்க்கெட்டில் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா கால சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் நம்ம வளர்ந்து உடைந்து தான் ஆகணும். ஆனால் இதை நீங்கள் பயிர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விவசாய நிலம் தான் வேணும்னு அவசியம் இல்லைங்க. இன்றைக்கி மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துலேயே நீங்கள் இதை பண்ணலாம். ஒரு வேஸ்ட்டாக போன ஒரு தொட்டி, பிளாஸ்டிங்கு கூடை எது வேணாலும் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு டயர் டியூப், இன்றைக்கி எத்தனையோ டயர் டியூப் வந்து பாருங்கள், அங்கங்கே இருந்து மழை நீர் தேங்கி அது வந்து நமக்கு அப்படியே கொசுக்கள் முட்டை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கும். ஆனால் அந்த டயர் டியூப் எடுத்துகிட்டு வந்து அந்த டயர் சுற்றி உள்ள மண்ணை கொட்டி அதில் வந்து நீங்கள் தேவையான மண்புழு உரமாக இருக்கட்டும், அல்லது கோகோனட் அந்த தூளாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் உள்ள காய்கறியுடைய கழிவுகளை நீங்கள் உரமாக மாற்றி அதை போட்டு நீங்கள் மல்லி தூவிட்டு இதுமாரி மல்லி இலையை வந்து நீங்கள் உருவாக்கலாங்க. நேச்சுரல், ஓகேங்களா? இன்றைக்கி எத்தனையோ ஆர்கானிக்கான விவசாயிகள் இருந்தாலும் அதிகப்படியான ஹைப்ரிட் விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. அதனால் மல்லியிலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஹைப்ரிட் வகையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் இதில் வந்து பூச்சிகள் திங்கக்கூடாதுன்னு சொல்லி ரசாயனம் மருந்துகள் அடிப்பாங்க, ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், அதாவது நம்மளுடைய இறைவன் நமக்காக விலங்குகள் பறவைகள் எப்படி படைச்சிருக்காங்கன்னா அதே போல் தான் இந்த தலைக்கு ஐங்களை படைச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஒன்று சார்ந்து ஒன்று தான் நம்ம வந்து இருக்கிறோங்க. பூச்சி எல்லாம் சாப்பிட்டது போக நமக்கு கொஞ்சம் இருந்தாவே தலைக்கு மேலேங்க, ஓகேங்களா? அதனால தான் இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இது நேச்சுரலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செஞ்சுக்கிட்டால் தான், அல்லது இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களை சந்தித்து நீங்கள் அங்கே வாங்கிட்டா தான். மற்றபடி மார்க்கெட்டில் வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஹைப்ரிட் வகைகளை ஈஸியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சாப்பிட்றதும் சாப்பிடாம வர்றதும் அது தனிப்பட்ட உங்களுடைய விருப்பத்தில் நான் விட்டுறேன். இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழ மறக்காமல் உங்களால் முடிஞ்ச ஒரு சில இதுபோல் சின்ன சின்ன தாவரங்கள், மூலிகைகள், கீரைகளை நீங்கள் வீட்டில் வளர்த்த கற்றுக்குங்க. மேலும் இயற்கை சார்ந்த தகவல்கள்லாம் நம்ம சேனலில் வருங்க. மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஹெல்த் டிப்ஸில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.